நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. நேற்று மதியம் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் உதகை நகராட்சிக்குட்பட்ட பதினான்காவது வார்டு சர்ச்சில் சாலையில் மழைநீர் ஆறு போல ஓடியது. கனமழையின் காரணமாக சாலையில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. மழைநீர் தேங்கி நிற்பதால் பாதசாரிகள், இருசக்கர வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகி வருவதுடன் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் உள்ளது. ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும் பொழுது சாலையில் மழைநீர் குட்டை போல் தேங்கி நிற்பதும், அதனால் அந்த பகுதியை கடப்பதற்கு வயதானவர்களும் சிரமப்படும் நிலை தொடர்ச்சியாக நிகழ்ந்து வருகிறது. இந்த சாலையில் மழைநீர் தேங்கி நிற்காதவாறு சரி செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.